விஷயமான இந்த ஆத்தாவும் சேலை ஆகாயத்தை போல என்ற பாடலை ஒரு 4 வரியாக இங்கே தந்து அதுக்கப்புறமா துள்ளலான பாட்டை கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஆமாம், ஆத்தா உன் சேலை பாடல் பற்றி ஏகாதசியா நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. எங்களுக்கு இருக்க ஒரு முக்கியமான அனுபவம் என்னென்னா, ஒரு 7-8 வருஷமாக அந்த பாடலை மேடைகளை பாடிட்டு இருக்கோம். ஏகாதசி ஐயா எழுதியிருக்காருன்னு சொல்லிகிட்டே இருக்கோம். ஆனால் அந்த மனுஷனை நாங்கள் பார்த்ததே இல்லை. நாங்கள் மனசில் என்ன நினச்சிருந்தோன்னா, ஒரு வயசான ஐயாவாக இருப்பார் போல இருக்குது, என்னைக்காவது பார்த்தோம்னா அவங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சிருக்கும் போது ஒரு நிகழ்வில் பார்க்குறோம், ஐயா ஐயா ஏகாதசி ஏகாதசி ஐயாவா, என்ன ஐயான்னு அன்னை மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ரொம்ப ஒரு நீண்ட பாடல் பாட ஆரம்பித்து ரொம்ப வருஷத்துக்கு பின்னாடி தான் ஏகாதசி அண்ணனை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அம்மா பாட்டு அப்பா பாட்டுன்னு உறவுகள் பாடல்களை எழுதுறது மட்டும் இல்லை, நிறைய குறும்புத்தனமான சேட்டையான பாட்டெலாம் பயங்கரமாக எழுதுறதுலையும் கூட கவிஞர் ஏகாதசி ஐயா அவர்கள் வந்து தேர்ந்தவர் தான். அந்த வரிசையில் ஒரு பாடலை பற்றி சொல்லிட்டு அந்த பாட்டை இந்த மேடையில் பாடவும் இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஆத்தவஞ்சையில் பாடலாம். ஆமாம்.
ஆத்தாவும் சேலை அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தோழி கட்டி ஆட ஆத்திள மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதோவட்ட பார்த்தால சேத்தனைக்கே தோணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தா ஒஞ்சேலே அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேலே அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தோழி கட்டி ஆட ஆத்திள மீன் பிடிக்க அப்பனுக்கு தடவட்டு பார்த்தால சேத்தனைக்கே தோணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தா ஒன்றேளே அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒன்றேளே.
நான் இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியதும் போஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வெறுந்தர விரிப்புலனா படுத்து கிடந்ததுவும் போஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியதும் போஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வெறுந்தர விரிப்புலனா படுத்து கிடந்ததுவும் போஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. ஈரச்சேல காயும் போது வானவில்லா தெரியும், இத்து போன சேலையின் சோக கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையில சும்மாடாயிருக்கும், நீ சேலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையாயி நிற்கும். நீ சேலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையாயி நிற்கும். ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க துளி கட்டி ஆட, ஆத்திட மீன் குடிக்க அப்பனுக்கு தலதோவட்ட, பார்த்தால சேத்தனைக்க தோணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும். நன்றி. இன்னும் முழு பாட்டு இருக்கு, இருந்தாலுமே கூட அப்படியே ஒரு ரொம்ப சோகமாகவே வேண்டாம் அப்படின்ட்டு தான் அந்த வகையில் இந்த போன்று நிறைய பாடல்களை அவர்கள் இந்த மக்கள் இசை கலைஞர்களுக்கு நம்மளுடைய கலைத்துறைக்கு தந்திருக்கிறார்கள். திரையிலும் சரி, இது போன்ற மண்ணிசை கலைஞர்களுக்காகவும் சரி நிறைய பாடல்கள். இப்போ கூட ஒரு துள்ளலாக ஒரு பாட்டு, ஏன்னா எல்லாரும் ஒரு மாதிரி ஆகிட்டாங்க.